So hey guys, welcome to filmy boy. நீங்கள் நம்ம எந்த படத்தை பற்றி பார்க்க போறோம்னா லவ் சோனியான்ற ஒரு ஹிந்தி படத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது பயங்கர எமோஷ்னலான பயங்கர ஹார்ட் ஹிட்டிங்கான படம். அண்ட் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது ரொம்ப சூப்பரான படம், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே நமக்கு கிராமத்தில் ஒரு ஸ்கூலை காட்டுறாங்க. ஒரு பையன் பட்டாம்பூச்சி பிடிச்சி எல்லா பசங்கக்கிட்டையும் காட்டிட்டு இருக்கான். அப்போ சோனியான்ற ஒரு பொண்ணுக்கிட்டையும் காட்டுறான். அவளும் அந்த பட்டாம்பூச்சியை பார்த்து ரசிக்கிறா. அண்ட் அதுக்கப்புறம் அவள் அக்கா கூட சேர்ந்து ஸ்கூல் விட்டு வீட்டுக்கு வரா. அப்போ அவளோட அக்காவும் அந்த பையனுக்கு உன்னதான் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறா. அண்ட் இவங்க வசிக்கிறதெல்லாம் சிட்டியை விட்டு ரொம்ப தள்ளி இருக்கிற கிராமம். சோனியாவோட அப்பாவும் ஒரு சாதாரண விவசாயி. அண்ட் அவளோட அக்கா பிரீத்தி ஒழுங்கா வேலை பார்க்காததுனால அவர் போட்டு திட்டுறாரு. சோனியாவும் அவளை திட்டாதீங்கப்பா, நானே சரி பண்ணிடுறேன்னு சரி பண்றாங்க. அவளோட அப்பாவும் கடன்லாம் திரும்ப கொடுக்கணுமேன்னு சோகத்துல இருக்காரு. பிரீத்தியை போட்டு அவளோட அப்பா திட்டிட்டாருன்னு சோனியாவும் அவகிட்ட என்ன சொல்றான்னா, நீ கவலைப்படாத, சீக்கிரமா கல்யாணம் பண்ணிட்டு மும்பை டெல்லி எங்கன்னா போயிடு அப்படின்னு சொல்றா. அவளும் அங்கதான் ஆக்ட்ரஸ்லாம் இருப்பாங்களே. சரி எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னா என் கூட நீயும் வருவியான்னு கேட்குறா. சோனியாவும் ஆமா, உனக்கு குழந்தை பிறந்தா நானும் உன் கூடயே வந்துடுறேன்னு சொல்றா. அண்ட் அடுத்த நாள் ஸ்கூல்ல அவங்க கூட படிக்கிற அந்த பையன் என்ன சொல்றானா, சரி ஸ்கூல் முடிஞ்சதும் நம்ம இமெயில் செக் பண்ண போலாமான்னு கேட்குறான். சோனியாவும் இல்லை வீண் செலவு பண்ணா அப்பா திட்டுவாருன்னு சொல்றா. அவனை கவலைப்படாத, நானே செலவு பண்றேன்னு கூட்டிட்டு போறான். அப்புறம் சோனியாவும் இமெயில் செக் பண்றான். அண்ட் அதுக்கப்புறம் ஒரு கடைக்கு போறாங்க. அங்க சோனியா ஒரு ஃபேர்னஸ் கிரீமை வாங்கிக்கிறா. அண்ட் அவளோட அப்பாவை பார்க்கவும் அவருக்கு கடன் கொடுத்தவர் வராரு. கடனை எப்போ திருப்பி கொடுப்பேன்னு கேட்குறாரு. சோனியாவோட அப்பாவும் மன்னிச்சிருங்க, மழை பெய்யல சரியா விளைய மாட்டேங்குது, சீக்கிரமா கொடுத்துட்றேன்னு சொல்றாரு. அண்ட் அதுக்கப்புறம் தான் இவ வாங்கின அந்த ஃபேர்னஸ் க்ரீமை பார்க்குறாரு. சாப்பாட்டுக்கே வழி இல்லை, உனக்கு இந்த க்ரீம்லாம் தேவையான்னு சோனியாவை போட்டு திட்டுறாரு. அவளை திட்டினது மட்டும் இல்லாமல் பிரீத்தியும் போட்டு ரொம்ப அசிங்கமாக திட்டுறாரு. அப்புறம் குடிச்சிட்டு பிரீத்தியும் அடிக்க வர்றாரு. சோனியாவும் பிரீத்தியை ஒழிச்சு வச்சுட்டு அவளும் மரத்தில் ஏறி ஒளிஞ்சுக்கிறா. அப்போ அவளோட அப்பாவும் இவங்களை தேடி பார்த்துட்டு அவரோட லேண்டு விளைய மாட்டேங்குதுன்னு அதை வேற போட்டு திட்டிட்டு அங்கேயே கீழே விழுகிறாரு. இதெல்லாம் சோனியா பார்க்குறான். அண்ட் அடுத்த நாள் என்ன ஆகுதுன்னா, அவளோட அப்பாவும் பிரீத்தியை எங்கேயோ கூட்டிட்டு போயிட்டு இருக்காரு. சோனியாவும் அவங்க பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு வரா. அவர் பிரீத்தியை எங்க கூட்டிட்டு வர்றாருன்னா, அவர் ஒருத்தர்கிட்ட கடன் வாங்கினார்ல, அவர் வீட்டுக்கு கூட்டிட்டு வர்றாரு. அவங்களா அவர் காசு கொடுத்து பிரீத்தியை நாங்க மும்பையில வேலைக்கு சேர்த்து விடுறோம்னு சொல்றாங்க. அண்ட் சோனியா பார்த்துட்டு இருக்கிறதையும் அங்க இருக்கிறவங்க பாத்துடுறாங்க. அவளை இழுத்துட்டு வராங்க. அவளும் அவளோட அப்பாவை பார்த்து பிரீத்தியை எங்க கூட்டிட்டு போறீங்க, கூட்டிட்டு போகாதீங்க, நானும் அங்கேயே வந்துடுறேன் அப்படின்னு சொல்றா. அவருக்கு கடன் கொடுத்தவரும், ஓ உனக்கு ரெண்டு பொண்ணு இருக்கா, சரி ரெண்டு பேருமே விட்டு போயிடு அப்படின்னு சொல்றாரு. அவரும் இல்லை, இவளை விட்டா எனக்கு அப்போ யார் ஹெல்ப் பண்ணுவா, இவளை நான் கூட்டிட்டு போயிடுறேன்னு பிரீத்தியை மட்டும் விட்டுட்டு சோனியாவை கூட்டிட்டு போயிடுறாரு. அண்ட் சோனியா கூடயும் அவளோட ஃப்ரெண்டு ஒருத்தன் இருக்கான, அவன் பேசுறான். என்னோட அப்பா அடிக்கடி பிஸ்னஸ் விஷயமா மும்பை போவாரு, அப்போ உன்னோட அக்காவை பார்க்க சொல்றேன் அப்படின்னு சொல்றான். அவளும் அவளுக்கு எதுனா தப்பா ஏதாவது நடந்துருமோன்னு பயப்படுறா. அவனும் அப்படிலாம் நினைக்காத, எதுவும் நடக்காதுன்னு சொல்றான். அண்ட் சோனியா எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் உன்னை லவ் பண்றேன்னு சொல்றான். அவளும் என் அக்கா போனதுனால என்கிட்ட சொல்றேன், நீ போய் சொல்றேன்னு அங்கிருந்து போயிடுறா. அண்ட் அதுக்கப்புறம் அவளோட அப்பா கிட்டேயும் பிரீத்தி எங்கப்பா இருக்கா, நம்ம அவளை போய் பார்க்கலாமான்னு கேட்குறா. அவரும் அவ அவ வேலையை பார்க்கட்டும், நீ உன் வேலையை பாருன்னு சொல்றாரு. அண்ட் பிரீத்தி சோனியாவோட அம்மாவும் ரொம்ப அழுதுட்டு இருக்காங்க. அன்னைக்கு நைட்டே சோனியாவும் வீட்டை விட்டு கிளம்புறா. ஸ்ட்ரைட்டா கிளம்பி அந்த கடன் கொடுத்தவரோட வீட்டுக்கு போறா. பிரீத்தி எங்க அனுப்புனீங்களோ அங்கேயே என்னையும் அனுப்பிடுங்க, அண்ட் அந்த காசை என்னோட அப்பா கிட்ட கொடுத்துருங்க அப்படின்னு சொல்றா.
அவரும் உன்னோட அப்பா வந்திருக்காரா, அவர் எங்கன்னு கேட்குறாரு. அவளை இல்லைன்னு சொல்றா. சரி கிட்டவா, உன்னை அங்கே அனுப்புறதெல்லாம் பெரிய வேலை, அது மட்டும் இல்லாமல் நிறைய காசு செலவாகும்னு சொல்றாரு. அவளை எப்படியாவது அனுப்புங்கன்னு சொல்றா. அண்ட் அப்பவே அந்த ஆளோட பொண்ணும் வரா. அந்த ஆளுக்கு சோனியா வயசுலேயே ஒரு பொண்ணும் இருக்கு. அந்த பொண்ணு இங்கெல்லாம் வராத போன்னு சொல்லிடுறான். அண்ட் சோனியா கிட்டே சரி நான் உன்னை அனுப்புறேன், இன்னைக்கு நைட்டு லேட் ஆயிடுச்சுல, நீ இங்கேயே தங்குறியான்னு கேட்குறான். சோனியாவும் இல்லை நான் போயிட்டு நாளைக்கு வரேன்னு சொல்லிட்டு கிளம்பிடுறான். அடுத்த நாள் அவன் வீட்டில் இருக்கிற லேடியும் சோனியா மும்பை கூட்டிட்டு வர போறாங்க. அப்ப சோனியா கிட்ட லவ் சொன்னால அந்த பையனும் பாக்குறான். சோனியா எங்க போறேன்னு கேக்குறான். அந்த லேடியும் அவளை கூட்டிட்டு போறாங்க. அவன் சோனியா போற பஸ் பின்னாடியே ஓடி வரான். பட் அவனால பிடிக்க முடியல. சோனியாவும் பிரீத்தியை பார்க்க போறோம்னு சந்தோஷத்துல கிளம்புறான். அன்னைக்கு நைட்டும் ஆகுது. சோனியாவும் அந்த லேடியும் அந்த இடத்துல ஒரு லாட்ஜில் தங்குறாங்க. அந்த லாட்ஜ் ஓனரும் சோனியாவோட பேர் கேட்கிறாரு. அந்த லேடியும் வேற ஒரு பேரை சொல்லி ரூமை புக் பண்றாங்க. அப்பவே சோனியாவும் அவரோட கம்ப்யூட்டரை பார்த்து நான் இமெயில் செக் பண்ணிக்கட்டுமான்னு கேட்கிறா. அவரு செக் பண்ணிக்கோன்னு சொல்றாரு. பட் அந்த லேடியா அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லன்னு சோனியாவை கூட்டிட்டு போயிடுறா. அப்புறம் அந்த லேடி தூங்குனதுக்கு அப்புறம் சோனியா திரும்ப அவர்கிட்ட வந்து இமெயில் செக் பண்ணணும்னு சொல்றா. அவரும் சரின்னு அவளை விடுறாரு. அண்ட் சோனியா கிட்ட எதுக்கு போறேன்னு கேட்கிறாரு. அவளும் நாளைக்கு என்னோட அக்காவை பார்க்க மும்பை போறோம்னு சொல்றா. ஆமா நாளைக்கு உன்னோட அக்கா அம்மாவையும் தங்கச்சியும் பார்த்தா ரொம்ப சந்தோஷப்படுவான்னு சொல்றாரு. சோனியாவும் இல்லை அவங்க என்னோட அம்மா இல்லைன்னு சொல்றா. அண்ட் அப்பவே அவளோட இமெயிலும் ஓப்பன் ஆகுது. அவளை லவ் பண்றேன்னு சொன்ன அந்த பையன் தான் மெயில் அனுப்பியிருக்கான். நீ எங்க போன சோனியா, நான் உன்னை எல்லா இடத்துலயும் தேடி பார்த்தேன், நீ எங்கேயுமே காணும்னு மெயில் அனுப்பியிருக்கான். அண்ட் அந்த லார்ஜ் ஓனரும் இங்க இருக்காத, அந்த லேடி உன்னை மும்பை கூட்டிட்டு போய் என்ன வேணா பண்ணலாம், முதல்ல இங்கிருந்து கிளம்பி வீட்டுக்கு போன்னு சொல்றாரு. சோனியாவும் இல்லை அவங்க தான் என்னோட அக்காவை கூட்டிட்டு போய் காட்டுறேன்னு சொன்னாங்கன்னு சொல்றா. அவரும் இல்லை நீ நினைச்சு பார்க்க முடியாத அளவு உனக்கு கெடுதல் பண்ணுவாங்க, காசு வச்சுக்கோ, சீக்கிரமா பஸ்ஸை போய் புடின்னு சொல்றாரு. பட் சோனியா அவர் சொன்ன பேச்சை கேட்கல. அந்த லேடியும் சோனியாவை கூட்டிட்டு மும்பை வந்துடுறாங்க. மும்பை வந்ததும் அவங்களை கூட்டிட்டு போக ஒரு கார் வருது. அதுல சோனியாவையும் அந்த லேடி ஏத்திட்டு ஒரு பில்டிங்க்கு வராங்க. அது என்ன பில்டிங்னு பார்த்தா பிராத்தல் நடக்கிற பில்டிங்கு. அந்த இடத்துல தான் மனுஷன்ற ஒரு ஆளை நமக்கு காட்டுறாங்க. அவர் சோனியா போறதை பார்த்துட்டு அப்படியே போயிடுறாரு. சோனியாவும் இந்த இடம் சரியில்லைன்னு அந்த லேடி கிட்ட ஒரு ஊசியை காட்டி மிரட்டி அங்கிருந்து தப்பிக்க ட்ரை பண்றா. அந்த லேடி கூட இருக்கிற ஒரு ப்ராஸ்டியூட்டும் அவளை பிடிக்க சொல்றா. சோனியா அந்த இடம் ஃபுல்லா பிரீத்தி இருக்காளான்னு பார்த்துட்டே வரா. அப்போ வேற ஒரு ப்ராஸ்டியூட்டும் உனக்கு என்ன பிரீத்தி தானே வேணும், வா உனக்கு நான் காட்டுறேன்னு ஒரு பூனையை எடுத்து காட்டுறா. சோனியாவும் இல்லை இது பிரீத்தி இல்லைன்னு சொல்றான். அண்ட் அப்பவே வந்து அவளை பிடிக்கிறாங்க. அவளை பிடிச்சி கூட்டிட்டு போய் அந்த பிராத்தலுக்கே ஓனரா இருக்கிற ஃபைசல்ன்ற நபரை காட்டுறாங்க. அவனும் ஒன்றும் பயப்படாதன்னு சோனியா ஒரு போட்டோ எடுத்துக்கிறான். அண்ட் சோனியாவை மேலே கீழேன்னு எல்லா இடத்துலையுமே செக் பண்றான். எதுக்கு செக் பண்றாங்கன்னா அவள் வேர்ஜினா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக செக் பண்றாங்க. சோனியா இந்த மாதிரி பண்றாங்களேன்னு பயங்கரமா அழுகுறான். அந்த ஃபைசலும் ஒன்னும் அழுகாத, நீ வீட்டுக்கு வந்திருக்க, இனிமே இதுதான் உன்னோட வீடு, நாங்க உன்னை நல்லா பாத்துக்கிறோம்னு சொல்றான். அப்புறம் அவளை கூட்டிட்டு வந்து விட்ட அந்த லேடிக்கோ காசு கொடுத்து அனுப்புறான். அண்ட் சோனியாவையும் ஒரு ரூம்ல வந்து கட்டி போடுறாங்க. அண்ட் இங்க அவளோட ஊர்ல அவளோட அப்பாவும் அந்த கடன் கொடுத்தவரை போய் பாக்குறாரு. அவரும் இங்கதான் சோனியா வந்தா பிரீத்தி அனுப்புன இடத்துக்கு என்ன அனுப்புங்கன்னு சொன்னா, நான் இல்லை அதெல்லாம் முடியாதுன்னு சொல்லி அனுப்பிட்டேன், அப்புறம் அவன் எங்க போனான்னு தெரியலன்னு சொல்றாரு. அண்ட் இந்த காசை வச்சுக்கோன்னு சோனியாவோட அப்பா கிட்ட கொடுக்குறாரு.
அவரும் எனக்கு காசுலாம் வேணாம், எனக்கு சோனியா தான் வேணும்னு சொல்கிறாரு. கடன் கொடுத்தோன்னே யாரா இவன் காசை வேணான்னு சொல்கிறான், இந்த பணத்தை வச்சுக்க, இதுக்கப்புறம் நான் உன்னை இங்கே பார்க்கவே கூடாதுன்னு சொல்லி அனுப்புகிறான். அண்ட் இங்கே சோனியா கிட்டே பூனையை பிரீத்தின்னு காட்டின அந்த ப்ராஸ்டியூட் வரா. சாரி நான் சும்மா ஃபன்னாக தான் பண்ணேன், யார் பிரீத்தின்னு கேட்குறான். சோனியாவும் என்னோட அக்கா பார்த்தீங்களான்னு கேட்குறா. அந்த ப்ராஸ்டியூட்டும் அக்கா தங்கச்சி ரெண்டு பேரையும் ஒரே பிராத்தில் வச்சிருப்பாங்களா, அவளை இதே மாதிரி வேற எதனா இடத்துல வச்சிருப்பாங்கன்னு சொல்றா. சோனியாவும் அந்த இடம் எங்க இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமான்னு கேட்குறா. அந்த ப்ராஸ்டியூட்டை விடு, இனிமே நான் உன்னோட அக்காவா இருக்கேன்னு சொல்றா. அப்பவே சோனியா வேற ஒரு ப்ராஸ்டியூட் கூட்டிட்டு போறா. இந்த உனக்கு பிடிச்ச ட்ரெஸ்ஸை நீ போட்டுக்கோ, நாங்கள் சொல்றபடி கேட்டு இருந்தேன்னா நீ உன்னோட அக்காவை பாப்ப அப்படின்னு சொல்றா. சோனியாவும் கண்டிப்பா நான் என்னோட அக்காவை பாப்பனான்னு கேட்குறா. அந்த ப்ராஸ்டியூட்டை கவலைப்படாத, நானே ஃபைசல் கிட்ட பேசி உன்னோட அக்காவை பார்க்க வைக்கிறேன் அப்படின்னு சொல்றான். அப்புறம் அவளையும் கூட்டிட்டு ஃபைசல் கிட்ட காட்ட போறான். அவனும் சோனியா கிட்ட உனக்கு பாய் ஃப்ரெண்ட் இருந்திருக்கானா அப்படின்னு கேட்குறான். அவளும் இல்லைன்னு சொல்றா. ஃபைசலும் உனக்கு பசங்கள ஃப்ரெண்டே இருந்தது இல்லையான்னு கேட்குறான். சோனியாவும் அவகிட்ட லவ் சொன்னாலும் அந்த பையனோட பேரு சொல்றா. அப்போ ஃபைசலும் சரி அவன் உன்னை கிஸ் பண்ணியிருக்கானான்னு கேட்குறான். அவளும் இல்லைன்னு சொல்றா. வேற எதுனா பண்ணியிருக்கானான்னு கேட்குறான். சோனியாவும் இல்லைன்னு சொல்றா. சரி உனக்கு அந்த ப்ராஸ்டியூட் என்னென்ன பண்ணணும்னு சொல்லி தருவா அப்படின்னு சொல்றான். அவளும் இல்லை நான் கற்றுக்க மாட்டேன்னு சொல்றான். சோனியாவை கூட்டிட்டு வந்த அந்த ப்ராஸ்டியூட்டும் சோனியாவை போட்டு அடிக்கிறான். ஃபைசலும் இங்கே பாரு, நான் பொறுமையாகவே இருக்க மாட்டேன், நீ ஒழுங்கா நாங்கள் சொல்கிற மாதிரி இல்லைன்னா உன்னோட அக்கா தான் சாவா, உன்னோட அக்கா மட்டும் இல்லை உன்னோட குடும்பமே எங்கே இருக்குன்னு எங்களுக்கு தெரியும், தேவையில்லாமல் அவங்களும் சாவாங்கன்னு சொல்லி பயமுறுத்துறான். அப்புறம் அந்த ப்ராஸ்டியூட்டை சோனியாவை கொண்டு போய் ஒரு பாத்ரூம்குள்ளே போடுறா. சொல்கிற பேச்சை கேட்டுட்டு இருக்க மாட்டியா, உனக்கு இந்த பாத்ரூமை கழுவுறது தான் பனிஷ்மெண்ட்டுன்னு சொல்கிறா. சோனியானால அங்கே இருக்கவே முடியல, ரொம்ப அழுகிறா. அண்ட் இங்கே ஊரில் அவளோட அப்பாவும் அவளை கூட்டிகிட்டு போய் ஒரு லேடி விட்டாங்களா, அவங்கள பார்க்க வராரு. அவகிட்டயே சோனியா எங்கே இருக்கான்னு கேட்குறாரு. அவளும் தெரியாதுன்னு சொல்கிறான். அந்த கடங்காரன் கொடுத்த அந்த பணத்தை கொடுக்குறாரு. அவளை இங்கே பாரு, சோனியா எங்கே இருக்கான்னு தான் நான் சொல்லுவேன், ஆனால் நீயே தான் அவளை போய் தேடினா அவள் மும்பையில் இருக்கான்றதை மட்டும் தான் சொல்கிறா. அப்புறம் சோனியாவோட அப்பாவும் கிளம்பி மும்பை வராரு. அண்ட் இப்போ ஃபர்ஸ்ட் டைமாக சோனியா கஸ்டமரையும் விடுறாங்க. ஃபைசலும் அவளை ஹாங்காங்கில் விற்கிறதுக்காக ஃபோன் பேசுகிறான். பட் அவனுக்கு கரெக்டான டீலிங் முடியல, ரொம்ப டென்ஷன் ஆகுறான். அண்ட் சோனியாவோட அப்பாவும் ஒரு ஒரு ப்ராத்தலாக போய் சோனியா இருக்காளான்னு பார்க்குறாரு. அவருக்கு இந்த மாதிரி இடத்துல போய் பொண்ணை தேடுறோமேன்றது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அண்ட் இப்போ ஃபர்ஸ்ட் டைமாக சோனியாக்கும் ஒரு ஆளை விடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவள் வெர்ஜினிட்டியை லூஸ் பண்ணக்கூடாதுன்னு வேற சொல்லியிருக்காங்க. சோனியா பிரீத்திக்கும் இந்த மாதிரி தானே நடந்திருக்கும்னு நினச்சி ஃபீல் பண்ணிகிட்டே இருக்கா. அண்ட் அதுக்கப்புறம் அவளோட ப்ராத்தலுக்கு ஒரு போலீஸ்காரன் வரான். சோனியாவும் அதை பார்க்குற, யாருக்குமே தெரியாமல் அப்படியே தப்பிச்சிடுறா. தப்பிச்சு ரோடுக்கு வந்து போலீஸ்காரங்க கிடைப்பாங்களான்னு தேடி பார்க்குறா. அப்போதான் ஒரு போலீஸ் ஜீப்பை பார்க்குறா. அந்த போலீஸ்கிட்டயே என்னோட அக்காவை தேட ஹெல்ப் பண்ணுங்கன்னு கேட்குறா. அந்த போலீஸ்காரங்களும் அவளை ஜீப்பில் ஏற்றிட்டு வந்து ஃபைசல் கிட்டே விட்டுடுறாங்க. அவனும் நான் உன்னை எவ்வளோ நல்லா பார்த்துக்கிறேன், இந்த மாதிரி என்னை விட்டு ஓடி போகணும்னு நினைக்கிறியே, நான் எப்பயுமே அமைதியாக இருக்க மாட்டேன்னு உன்கிட்ட முன்னாடியே சொல்லியிருக்கேன்லன்னு சொல்லி ஒரு பாம்பை விடுறான். சோனியாவும் பயத்தில் ரொம்பவே கத்துறா. அண்ட் அதுக்கப்புறம் அவளை இழுத்துட்டு வந்து ஒரு ரூமில் போடுறாங்க. ஒரு ப்ராஸ்டியூட்டை சோனியாவோட கொலுசு திரும்ப கொடுக்குறா. அவளை இது என்னோட அக்காதுன்னு வாங்கி வச்சுக்கிறா. அந்த ப்ராஸ்டியூட்டை சரி நீ உன்னோட அக்காவை பார்க்கறதுக்காக நான் ஃபைசல் கிட்ட பேசுறேன்னு சொல்றா. அண்ட் அப்புறம் சோனியாவும் ஃபைசலை பார்த்து பேசலான்னு வந்திருப்பா. அவனும் அவளை விற்கிறதுக்காக ஃபாரினர்ஸ் கிட்டலாம் பேசிட்டு இருப்பான். அப்பதான் அவன் யார் யாருக்கெல்லாம் வித்தானோ அவங்களோட ஃபோன் நம்பரை ஒரு டைரியில எழுதி வச்சிருக்கான். அதையும் சோனியா பார்க்குறான். அங்கேயே ஒரு 2 மாசம் போகுது.
சோனியா வயசுல இருக்கிற ஒரு பொண்ணு அதே பிராத்தல்ல இருக்கா. அண்ட் அப்போ சோனியாவும் வேற ஒரு ப்ராஸ்டியூட் கூட பேசிட்டு இருப்பா. அதான் இனிமே என்ன அக்காவா நினச்சிக்கோன்னு சொல்லியிருப்பாளா, அவ கூட பேசிட்டு இருப்பா. அவளும் நான் நினைச்சா இப்பயே இங்கிருந்து தப்பிக்க முடியும் அப்படின்னு சொல்லுவா. ஆனா நான் தப்பிச்சு எங்க போறதுன்னு கேட்பா. சோனியாவும் அப்படியா அப்ப நீங்க வீட்டுக்கு போலாமேன்னு சொல்லுவா. அந்த ப்ராஸ்டியூட்டை வீட்டிலலாம் நம்மளை சேர்க்க மாட்டாங்கன்னு சொல்றா. சோனியாவும் இல்லை என்னோட ஃபேமிலி அப்படி இல்லைன்னு சொல்றா. அந்த ப்ராஸ்டியூட்டும் இல்லை நம்ம குடும்பத்தை பொறுத்தவரை நம்மளாம் எப்பயோ செத்துட்டோம் அப்படின்னு சொல்கிறா. அண்ட் என்னை இங்கே கொண்டு வந்து போட்டதே என்னோட ஹஸ்பண்டு தான் சொல்கிறா. எனக்கு ஃபேமிலின்னு யாருமே கிடையாது, என்னோட குழந்தை மட்டும்தான். என்னோட புருஷன் வேற ஒரு கல்யாணம் பண்ணிட்டு என்னை இழுத்துட்டு வந்து இங்கே போட்டுட்டு என்னோட குழந்தைய எடுத்துக்கிட்டான்னு சொல்கிறா. சோனியாவும் இதை கேட்டுட்டு இருக்கா. அப்போவே நம்ம மனுஷன்ற ஒரு கேரக்டர் பார்த்தோம்ல, அவர் அந்த பிராத்தலுக்கு வராரு. புதுசாக சின்ன பொண்ணு ஒருத்தியை நான் பார்த்தனே, அவ தான் இன்னைக்கு வேணும்னு சோனியாவை பார்க்குறாரு. சோனியா கிட்டே கவலைப்படாத, என்னோட பேர் மனிஷ், நான் ஒரு ஆர்கனைசேஷனை சேர்ந்தவன். உன்னோட வயசுலேயே ஒரு பொண்ணு ஆல்ரெடி இங்கே இருக்கால, அவளுக்கும் நாங்கள் தான் ஹெல்ப் பண்ணுறோம், உனக்கும் நாங்கள் ஹெல்ப் பண்ணி இங்கேருந்து கூட்டிகிட்டு போக வைக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாரு. அண்ட் அடுத்த நாள் சோனியா கூட பேசுகிறான். அந்த ப்ராஸ்டியூட்டும் வந்து அவகிட்ட என்ன சொல்கிறானா, அந்த கஸ்டமர் உனக்கு நல்ல ரிவ்யூ கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. அப்போவே அவளுக்கு வாயிலேருந்து பிளட்டாக வருது. உடனே அவள் ஹாஸ்பிட்டல் போய் டெஸ்ட் எடுக்கிறான். அவளுக்கு ஹெச்ஐவி இருக்குன்னு கன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க. ரொம்ப அழுகிறான். அண்ட் சோனியாக்கும் நான் அக்கா மாதிரின்னு சொல்லி ஒரு ப்ராஸ்டியூட் இருக்கால, அவளும் பிரீத்தியோட கொலுசை போட்டு டான்ஸ் ஆடிட்டு இருக்கா. சோனியாவும் அந்த கொலுசெல்லாம் நீ போடாத, அது என்னோட அக்காதுன்னு சொல்லி கேட்குறா. அந்த ப்ராஸ்டியூட்டும் அவ மட்டும் என்னது, அவளும் என்ன மாதிரி ப்ராஸ்டியூட் தான், நீயும் என்ன மாதிரி சீக்கிரமா ப்ராஸ்டியூட் ஆயிடுவேன்னு அவளை அடிச்சு அனுப்புறா. அண்ட் அதுக்கப்புறம் சோனியாவும் யாரும் இல்லாத டைமா பார்த்து ஃபைசல் வச்சுட்டு இருக்க அந்த டைரியில இருக்கிற நம்பர்ஸ் எல்லாத்தையுமே எழுதிக்கிறா. அதை எடுத்துட்டு போய் மனிஷ் வரும்போது அவர்கிட்டயும் கொடுக்குறா. இவங்களுக்கெல்லாம் தான் பொண்ணுங்களை ஃபைசல் வித்துருக்கான், இந்த நம்பர் கிடைச்சா பிரீத்தியை கண்டுபிடிக்கிறது கொஞ்சம் ஈஸியா இருக்கும்லன்னு கொடுக்குறா. அண்ட் அதுக்கப்புறம் ஃபைசல் அவனோட ஆட்கள்லாம் சோனியா கூட்டிட்டு எங்கேயோ போறாங்க. அவளை எங்க கூட்டிட்டு போய் விடுறாங்கன்னா பிரீத்தியை பாக்குறதுக்காக விடுறாங்க. பிரீத்தியும் ஒரு கார்ல உட்காந்துட்டு இருக்கா. சோனியாக்கும் பிரீத்தியை பார்த்தது ரொம்ப சந்தோஷம். அவ கூட பேச ட்ரை பண்றா. பிரீத்தியும் தட்டி விட்டு யார் நீன்னு கேக்குறா. சோனியாவும் நான் தான் உன்னோட தங்கச்சின்னு சொல்றா. தங்கச்சி நீ பொறாம பிடிச்சவ, என் மேல உனக்கு எப்பயுமே பொறாம இருக்கு. அப்பா என்னை விற்க போறது உனக்கு முன்னாடியே தெரிஞ்சிருக்கு, ஆனா இதை நீ என்கிட்ட முன்னாடியே சொல்லவே இல்லைல்ல அப்படின்னு சொல்றான். சோனியாவும் இல்லை பிரீத்தி எனக்கு தெரியாது, தெரிஞ்சிருந்தா நான் முன்னாடியே சொல்லியிருப்பேனே, அப்போ நான் எதுக்கு உன்னை காப்பாத்துறதுக்காக இங்க வந்தேன் அப்படின்னு சொல்லி கேட்கிறான். பிரீத்தியும் நீ இருக்க வேண்டிய இடத்துக்கு தாண்டி வந்திருக்க, உன் முகத்தையே பார்க்க பிடிக்கலன்னு சொல்றா. அப்புறம் சோனியாவே அந்த கார்ல இருந்து அவ வந்த கார்லயே ஏத்துறாங்க. அண்ட் அவளோட அக்கா பிரீத்தியும் போதைக்கு அடிமையாகி இருக்கா. அந்த டைம்ல கூட ஒரு போதை டேப்லெட் போடுறா. சோனியாவும் அவளோட அக்காவே இந்த மாதிரி தப்பா நினைக்கிறாள்னு ரொம்ப அழுகிறா. ஃபைசலும் ஃபேமிலி யாருன்னே தெரியாம போறதும் யாருன்னே தெரியாதவங்க ஃபேமிலியா வர்றதும் தான் லைஃபு, ஒன்றும் கவலைப்படாத, உன்னை நான் நல்லா பாத்துக்கிறேன்னு சொல்றான். அப்பவே அந்த வழியா குடிச்சிட்டு போயிட்டு இருந்த ஒரு அங்கிளை கூப்பிடுறான். சோனியாவை காமிச்சு அவ வேணுமான்னு கேட்கறான். அந்த ஆளும் எவ்வளோன்னு கேட்கறான். இவனும் ஒரே ஒரு சிகரெட் கொடு போதும்னு சொல்றான். அப்புறம் சோனியாவை அந்த ஆளும் ரேப் பண்றான். அண்ட் அதுக்கப்புறம் சோனியாவையும் ஹாங்காங்ல பிராத்தல் பண்றவங்களுக்கு வித்துடுறான். இந்த விஷயத்த செலிப்ரேட் பண்றதுக்காக அந்த ஹெச்ஐவி பாசிட்டிவா வந்த அந்த பேஷண்ட் கூட செக்ஸ் வச்சுக்கிறான். அப்புறம் தான் அவன் வாயிலேருந்து வந்த பிளட்டை பார்க்குறான். என்னையே கொலை பண்ண நினைக்கிறேன்னு அவ கழுத்துல கத்தி வச்சு மிரட்டுறான். அப்பதான் கரெக்டா மனிஷ் போலீஸ் எல்லாம் கூட்டிட்டு அங்க ரைடு வராரு. சின்ன வயசு பொண்ணுங்களை இங்க ப்ராஸ்டியூட் ஆகுறீங்க, நாங்க கூட்டிட்டு போக வந்திருக்கோம்னு சொல்றாரு.
அதுக்குள்ளே இந்த இன்ஃபர்மேஷனை ஃபைசலுக்கு சொல்லிடுறாங்க. அண்ட் சோனியாவையும் அங்கே இருக்கிற இன்னொரு பொண்ணையும் ஒழிச்சு வச்சிடுறாங்க. ஃபைசலும் லோக்கல் போலீஸ் ஸ்டேஷனுக்கு கால் பண்ணி என்னது இது ரைடு வருதுன்னு சொல்லவே மாட்டீங்களான்னு திட்டுறான். அப்புறம் மனிஷ் அவரோட டீம் அண்ட் போலீஸ்காரங்களாம் சேர்ந்து சோனியாவும் அந்த இன்னொரு பொண்ணும் எங்கே இருக்காங்கன்னு தேடுறாங்க. லாஸ்ட்டாக அவங்க ஒழிச்சு வச்சிருக்கிற இடத்தையும் கண்டுபிடிச்சிடுறாங்க. அப்புறம் அந்த ஒரு பொண்ணையும் காப்பாற்றிடுறாங்க. அண்ட் மனிஷ் சோனியா வெளியே வர சொல்லி கூப்பிடுறாரு. அவளும் வரமாட்டான். அண்ட் அப்போவே லோக்கல் போலீஸ் ஸ்டேஷனை சேர்ந்த போலீஸ்லாம் வந்துடுறாங்க. உனக்கு என்ன, அதான் ஒரு சின்ன பொண்ணை பிடிச்சிட்டல, வேற எந்த பொண்ணுமே இங்கே இல்லை, இங்கேருந்து வெளியே போன்னு மனுஷன் தள்ளுறாங்க. அவரும் போலீஸும் இதுக்கெல்லாம் உடந்தையான்னு கேட்குறாரு. ஃபைசலும் நீ யாரா இதை கேட்கறதுக்குன்னு மனுஷன் அடிச்சு துரத்துறான். அப்புறம் அந்த HIV பேஷண்ட்டாக இருக்கிறான் அந்த ப்ராஸ்டியூட்டையும் பார்க்க வரான். அவங்களும் இந்த மாதிரி ஆயிடுச்சேன்னு சூசைட் பண்ணிக்கலான்னு இருப்பாங்க. அப்போ அவனும் ஆல்ரெடி விற்கிறதுக்கு இந்த ஒரு பொண்ணையும் காப்பாற்றி கூட்டிகிட்டு போயிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் பிரீத்தியும் காப்பாற்றிட்டாங்க. இப்போ வெறும் சோனியாவை மட்டும் ஹாங்காங் அனுப்ப முடியாது, நீயும் கூட சேர்ந்து போனோன்னு அவளை இழுத்துட்டு வந்து சோனியா பக்கத்தில் போடுறான். அந்த ப்ராஸ்டியூட்டு சோனியா கிட்ட உன்னோட அக்கா பிரீத்தியை காப்பாற்றிட்டாங்களா அப்படின்னு சொல்கிறா. அண்ட் அதுக்கப்புறம் அந்த ப்ராஸ்டியூட்டு சோனியா ரெண்டு பேருமே ஏற்றிட்டு ஹார்பர் போகிறாங்க. அங்கே ஒரு கண்டெய்னரில் அவங்கள மாதிரியே நிறைய பொண்ணுங்க இருக்காங்க. அதுலேயே இவங்களையும் போடுறாங்க. சோனியாவும் பயங்கரமாக ஃபீல் பண்ணுறா. அண்ட் இந்த மாதிரி விஷயத்துக்கு சப்போர்ட் பண்ணுற அதிகாரிங்களாம் கரெக்டாக அவங்களோட வேலையை பார்க்குறாங்க. சோனியாவையும் ஹாங்காங் கொண்டு வந்துடுறாங்க. ஃபர்ஸ்டாலாம் அங்கே பிராத்தல் பண்ணுறது தான் சோனியாவை ரேப் பண்ணுறான். அண்ட் அவள் வேர்ஜினாக தெரியணுன்றதுக்காக அவளை ஆப்ரேஷன் பண்ணி திரும்ப ஒரு கண்டெய்னரில் ஏற்றுறாங்க. அங்கே தான் அந்த HIV பாசிட்டிவாக இருக்கிற அந்த ப்ராஸ்டியூட்டா அவங்களோட கதையை சொல்கிறாங்க. வருஷம் வருஷம் நான் என் ஃபேமிலியெலாம் ஒரு ஃபெஸ்டிவலுக்கு போவோம். அப்போ ரயில்வே ஸ்டேஷன் ரொம்ப கூட்டமாக இருந்தது. என்னோட சிஸ்டரும் ரொம்ப பசிக்குதுன்னு சொன்னான். நானும் வெளியே வாங்கிட்டு கம்பார்ட்மெண்ட் உள்ளே போகலான்னு பார்த்தேன். பட் ரொம்ப கூட்டமாக இருந்ததுனால என்னோட கம்பார்ட்மெண்ட் எதுன்னு நான் மறந்துட்டேன். அதுக்கப்புறம் 4 பேர் என்னை ரேப் பண்ணானுங்க. அதுக்கப்புறம் தான் என்னை மும்பை கூட்டிகிட்டு வந்தானுங்க. அங்கே தான் நான் ஃபைசலை மீட் பண்ணேன். அவன் பேசுறதுலாம் பொண்ணுங்களை காப்பாற்றுறதுக்குனே பிறந்தவன் மாதிரி பேசினான். அதுக்கப்புறம் தான் அவனோட உண்மையான முகம் தெரிஞ்சுது அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ட் அதுக்கப்புறம் கண்டெய்னரோ போய் சேர வேண்டிய இடத்துக்கு வந்துடுது. அங்கேருந்து சோனியாவை கூட்டிகிட்டு போய் ஒரு கஸ்டமரோட வீட்லேயும் விடுறாங்க. அங்கே தான் சோனியா அவளோட இமெயில் செக் பண்ணுறா. பார்த்தா அவகிட்ட ஊரில் லவ் சொன்னாலாம் அந்த பையன் திரும்ப மெயில் அனுப்பியிருக்கான். நான் மொபைலில் செக்ஸ் ராக்கெட் நடக்கிற இடத்துலலாம் செக் பண்ணேன். பட் எந்த இடத்துலையுமே நீ கிடைக்கல சோனியா. என்ன ஆனாலும் சரி நான் உன்னை தேடிட்டே இருப்பேன், நீ எப்படி இருந்தாலும் நான் உன்னை லவ் பண்ணிகிட்டே இருப்பேன்னு மெயில் அனுப்பியிருக்கான். இதை பார்த்து தான் சோனியா சந்தோஷப்படுறா. அண்ட் அதுக்கப்புறம் அவள் இப்போ இருக்கிற ப்ராஸ்டியூஷன் ஹப்பில் எல்லாருமே பார்ட்டி பண்ணுறாங்க. அப்போ அவளை காப்பாற்றணுன்றதுக்காக அவ கூட வந்த அந்த HIV positive patient இருக்காங்களே, அவங்க கிளாஸை உடைச்சு அவங்களோட கையை அறுத்துக்கிறாங்க. ஸோ எல்லாருமே அவங்கள சுற்றி சூழ்ந்துக்கிறாங்க. அந்த கேப்பில் சோனியா அங்கேருந்து தப்பிக்கிறா. அண்ட் அவளை தேடிட்டும் வராங்க. அவளுக்கு தான் மரம் ஏற தெரியும்ல, ஸோ மரத்தில் ஏறி ஒளிஞ்சிக்கிறா. அண்ட் அடுத்த நாள் காலையில் பார்க்குறவங்க கிட்டலாம் ஹெல்ப் கேட்குறா. இவ பேசுறது அவங்களுக்கு புரியல, அவங்க பேசுறது இவளுக்கு புரியல. ரொம்ப பசியில் இருக்கா. குப்பை தொட்டிலையாவது ஏதாவது கிடைக்குமான்னு பார்க்குறா. அப்போ ஒரு லேடி சோனியாவை பார்க்குறாங்க. அவளுக்கு ஃபுட் வாங்கி தராங்க. அண்ட் அதுக்கப்புறம் அவளை கூட்டிகிட்டு போய் ஒரு NGOவில் விடுறாங்க.
அவங்களும் ஒன்றும் கவலைப்படாதுன்னு ஆறுதல் சொல்கிறாங்க. அண்ட் சோனியா மாதிரியே நிறைய விக்டிம்ஸை சேவ் பண்ணி வச்சுருக்காங்க. அவங்களும் அவங்களோட கஷ்டத்தை பேசுகிறாங்க. சோனியாவையும் பேச சொல்கிறாங்க. அவளும் எல்லாமே சீக்கிரமாக நடந்து முடிஞ்சிடுச்சு, என்ன காப்பாற்றணுன்றதுக்காக அவங்க அவங்களோட உயிரையே விட்டுட்டாங்கன்னு சொல்கிறா. அப்புறம் சோனியாவுக்கு வீடியோ காலில் பிரீத்தியும் காட்டுறாங்க. பிரீத்தியும் இப்போ சந்தோஷமாக சோனியா கிட்ட பேசுகிறா. அண்ட் சோனியாவும் உடனடியாக நான் பிரீத்தியை பார்க்கணுன்னு அவங்க கிட்ட கேட்குறா. அவங்களும் அதுக்கு தான் ட்ரை பண்ணிட்டு இருக்கோம், சீக்கிரமாக பார்த்துருவேன்னு சொல்கிறாங்க. அண்ட் அதுக்கப்புறம் இந்தியாவுக்கும் கூட்டிகிட்டு வராங்க. மனுஷன் சோனியாவை பார்க்குறாரு. அவளும் பிரீத்தி எங்கன்னு கேட்குறா. மனுஷன் இல்லை, அவள் போயிட்டா. அவள் இந்த செக்ஸ் ராக்கெட்டில் மட்டும் மாட்டாமல் போதைக்கு ரொம்ப அடிமையாகி இருந்தா. அவளால் அது இல்லாமல் இருக்க முடியல, அதனால இங்கேருந்து தப்பிச்சிட்டான்னு சொல்கிறாரு. சோனியாவுக்கும் அவளோட அக்காவை பார்க்க முடியலன்னு வருத்தத்தில் அழுகிறா. அதுக்கப்புறம் அவளை பார்க்க அவளோட அப்பா அம்மா வராங்க. சோனியாவை அப்பா முகத்தை கூட பார்க்க மாட்றா. அவங்க அம்மா கிட்ட கூட சரியா பேச மாட்றா. அப்புறம் அவங்க கூட போகாம அவங்கள அனுப்பி விட்டுறா. அண்ட் அதுக்கப்புறம் பிரீத்திக்கு ஒரு இமெயில் அனுப்புகிறா. உன்னை சீக்கிரமாக பார்க்கணும் பிரீத்தி, அண்ட் என்னை பார்க்க யார் வந்தா தெரியுமா, அவகிட்ட லவ் சொல்லியிருப்பானா, அந்த பையன் நேரடியாகவே பார்க்க வந்திருக்கான். இதெல்லாம் பிரீத்தி கிட்ட ஷேர் பண்ணுறான். நீ எப்பயுமே வருவேன், நான் வாசல்லையே வெயிட் பண்ணிட்டு இருப்பேன், நீ வரலனாலும் சரி நான் ஆல்ரெடி உன்னை கண்டுபிடிச்சிருக்கேன், இந்த வாட்டியும் உன்னை கண்டுபிடிப்பேன்னு மெயில் அனுப்புகிறான். அண்ட் இந்த மாதிரி 4.5 மில்லியன் பெண்களை ப்ராஸ்டியூஷனில் ஃபோர்ஸ் பண்ணுறாங்க. இவங்களெல்லாம் காப்பாற்ற இந்தியாவிலேயே 5 மில்லியனுக்கு மேலே NGOs இருக்குது. பட் அவங்களாலையும் பெருசாக காப்பாற்ற முடியல. கவர்மெண்ட் எதனா பண்ணாதான் உண்டு. இந்த நிலைமை இன்னும் இந்தியாவில் நீடிச்சிட்டு தான் இருக்குது. அண்ட் அதோட இந்த படம் முடியுது. Thanks for வாட்சிங். If you like this video, please do like, share and subscribe to our channel. And இந்த மாதிரி படம் நான் எதனா எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருந்தீங்கன்னா பெல் ஐக்கன் எடுத்து ஆலில் போட்டு வச்சுக்கோங்க. அண்ட் இந்த வீடியோக்கு உங்களால் முடிஞ்ச அளவு லைக்ஸை கொண்டு வாங்க. பாய்.